ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், ஹல் அத்தா அலைக யௌமுன் கான அஷத்த மின் யௌமி உஹத். உஹத் போரின் போது நடந்த கஷ்டத்தை விட உங்களுக்கு வேறப்பயாவது ஒரு கஷ்டமான நாள் வந்திருக்கிறதா என்று கேட்டார்கள். அன்று பல்லுடைக்கப்பட்டுச்சு, முகத்தால காயம் வந்துச்சு, ரத்தம் வந்துச்சு. அன்று ஒரு சோகமான ஒரு நாள், உங்களுக்கு ஒரு கஷ்டமான ஒரு நாள். அந்த நாளை பார்த்து எங்களுக்கே தாங்க முடியல. அப்ப அந்த சமுதாயத்திலே நபி அவர்களே சொன்னார்கள், கைஃப யுஃப்லிஹு கௌமுன் வகத் ஷஜ்ஜு நபியஹும். அல்லாஹ்வுடைய தூதரை காயப்படுத்திய சமூகம் எப்படி உருப்படுவார்கள், எப்படி வெற்றி பெறுவார்கள் என்று சொன்னார்கள். அல்லாஹ் அல் குர்ஆன் வசனத்தை இறக்கினான். அப்படியெல்லாம் சொல்றதுக்கு அதிகாரம் உங்களுக்கு கிடையாது. யார் உருப்படுவார், உருப்பட மாட்டார், வெற்றி பெறுவார், வெற்றி பெற மாட்டார் என்று சொல்ற அதிகாரம் உங்களுக்கு கிடையாது. காயப்பட்டு கஷ்டப்பட்டு ரத்தம் படிஞ்சு பல்லுடைக்கப்பட்ட போது கூட வார்த்தை சரியாக பேசப்படணும். தாக்கப்பட்டாலும் அவர் காயப்பட்டாலும் சரியாக பேசப்படணும் என்றதுல இஸ்லாம் நமக்கு அழகிய போதனையை நமக்கு கற்றுத் தருகிறது.